வணக்கம்டா மாப்பிள்ள, சிதம்பரத்திலிருந்து. மக்களே, இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தரமான எறா குழம்பு, எறா தொக்கு, எப்போதும் போல் ஒரு அவிச்ச முட்டை. வலிச்ச இறால்னு சொல்லுவாங்க மக்களே. வலிச்ச இறால் வந்து பார்த்தீங்கன்னா, ஆற்றுல பிடிக்கிற இறால் பேர் தான் வலிச்ச இறால். அதே மாதிரி எறா தொக்கு வந்து பார்த்தீங்கன்னா, காலிஃப்ளவர், கேரட்டு, பீன்ஸு, அது கூட பார்த்தீங்கன்னா எறா, இதெல்லாம் போட்டு ஒரு அட்டகாசமான எறா தொக்கு செஞ்சுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவிச்ச முட்டை. சாப்பாடை இப்படி களைச்சி விட்டுறோம். ஏன்னா அப்போ தான் நம்ம அண்ணன் சாப்பாடு ராமண்ணன் மாதிரி சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ போதும். மக்களே, இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க சாப்பிட்லாம். உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே இந்த சென்டரில் வச்சு, இந்த சென்டரில் உள்ள சாப்பாடை அப்படியே அப்படி பிசைஞ்சு, இந்த எறா கூட குழம்பு கூட அப்படியே அப்படியே ஒன்றா மிக்ஸ் பண்ணி அப்படி ஒரு புடி பிடிச்சி பாருங்கள் மக்களே. ஆத்துறால் ஆத்துறால் தான் மக்களே, அட்டகாசமாக இருக்குது. வேறு லெவல் டேஸ்ட்டு பாருங்கள். காலிஃப்ளவர் உங்களுக்கு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். காலிஃப்ளவரு, எறா, கேரட்டு, பீன்ஸ் எல்லாமே இருக்குது பாருங்கள். சும்மா சொல்ல மக்களே, பார்த்தீங்கன்னா தெரியும். அட்டகாசமாக இருக்குது மக்களே, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. ஒரு இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த காலிஃப்ளவர் செய்யும் பொழுதே ஒரு என்ன ஃப்ளேவர் அடிச்சதுன்னா, சிக்கன் ஃப்ளேவர் ஸ்மெல் வந்துச்சு. கரெக்டு தானே? நான் கூட இன்றைக்கி சிக்கன் சமைக்கிறாங்களோ, நான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கல, ஆனால் அந்த ஃப்ளேவர் வந்துச்சு. செஞ்சதுக்கப்புறம் தான் என்கிட்டயே சொன்னாங்க, காலிஃப்ளவர் எறா போட்டு தொக்கு செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அட்டகாசமாக இருக்கு மக்களே. ஆமாம், சாப்பாடு ராமன் ஸ்டைலில் சாப்பிட்றேன் நண்பர்களே. ஆஹா, என்னன்னு சொல்ல.
அடுத்தது பாருங்கள், அதே மாதிரி முள்ளங்கி, கத்திரிக்காய் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சமாக காலிஃப்ளவர், எறா தொக்கு வச்சுட்டேன். பாருங்கள் மக்களே. ஆஹா, இந்த காலிஃப்ளவர் மட்டும் தனியாகவே சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கு. அவ்வளோ அருமையாக இருக்குது. அடுத்தது வெறும் குழம்பு கூட, ஒரு வெறும் குழம்பு மட்டும் வச்சு சாப்பிட்டோம் நண்பர்களே, ஒரு வாய். இப்போ நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இதுதான் நம்மளுடைய ஸ்டைலு, அண்ணன் சாப்பாடு அண்ணன் ஸ்டைலு. பாருங்கள் மக்களே, உருண்டை பிடிச்சிட்டோம். அட்டகாசம் மக்களே. அடுத்தது நம்ம அவிச்ச முட்டைக்கு வந்துடலாம். அவிச்ச முட்டையோட மஞ்சள் கருவு மட்டும் எடுத்து நம்ம அப்படி வச்சுக்கிறோம். வெள்ளை கருவு நமக்கு வேண்டாம். மஞ்சள் கருவு அப்படி முழுசாக அதை லைட்டாக அப்படி உடச்சி விட்டு அது கூட இந்த எறா தொக்கு வச்சு அதை அப்படியே இப்படி எடுத்து நம்ம சாப்பாட்டு அம்மன் மாதிரி ஒரு உருண்டையை பிடிச்சி பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், எறா எல்லாமே இருக்குது. சும்மா சொல்லக்கூடாது, எறா குழம்பு அதோட காலிஃப்ளவர் எறா தொக்கு அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க மக்களே. சும்மா சொல்லக்கூடாது, சரியான டேஸ்ட்டு. நீங்களுமே உங்கள் வீட்டில் கேரட்டு, பீன்ஸு, எறா, அது கூட இந்த காலிஃப்ளவர் போட்டு நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். சரியான டேஸ்ட்டாக இருக்குது மக்களே. அடுத்தது வாங்க, கத்தரிக்காய்.
குழம்பு எறா அப்படி வச்சு மிக்ஸ் பண்ணி திரும்பவும் அப்படி ஒரு உருட்டை உருட்டி. எங்கள் ஊர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா பாட்டிங்கெல்லாம் இப்படி தான் சாப்பிடுவாங்க. நண்பர்களே, எனக்கு கூட பாட்டி இருந்தாங்க. எங்கள் பாட்டி ரொம்ப வயசாகி இறந்து போயிட்டாங்க மக்களே. அவங்க சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா இப்படி தான் சாப்பிடுவாங்க. அந்த காலத்தில் உள்ளவங்கலாம் பார்த்தீங்கன்னா சத்தான உணவுகள் சாப்பிட்ருக்காங்க, அதுதான் உண்மை. அதனால தான் பார்த்தீங்கன்னா வேணாம் வேணாம், ரொம்ப நாள் வரைக்கும் உயிர் வாழ்ந்திருக்காங்க. ஸோ நாமளும் அதனால சத்தான உணவு சாப்பிடணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த எறா, மீன், கடல் உணவுகள் அதிகமாக சாப்பிடுங்க மக்களே. முடிஞ்ச அளவுக்கு வாழை இலையில சாப்பிட்டு பழகுங்க மக்களே. ஒரு நாளில் நாளைக்கு ஒரு வாட்டியாவது காலை உணவு, அப்படி இல்லைன்னா மதிய உணவு, இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு வேளையாவது வாழை இலையில சாப்பிட்டு பழகுங்க. வாங்க மக்களே, பீன்ஸு எறா தொக்கு எடுத்து கொஞ்சம் வச்சுட்டோம். அப்படியே மொத்தமாக எடுக்க போகிறோம். பீன்ஸு கேரட்லாம் இருக்கிறதுனால அட்டகாசமாக இருக்குது மக்களே. மெயினாக அந்த காலிஃப்ளவர் வந்து சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குன்னா, சிக்கன் மசாலா தூவுனாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சிக்கனோட ஃப்ளேவர் வந்து அப்படியே அந்த காலிஃப்ளவரில் இருக்குது மக்களே. அருமையாக இருக்குது. இந்த எறா தொக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது மக்களே.
இதில்.
போதும். திரும்பவும் எனக்கு கொஞ்சமாக காலிஃப்ளவர் எறா தொக்கு வச்சுருக்காங்க.
உண்மையை சொல்லணும்னா என்னடா அது பாருங்க மக்களே. தரமாக இருக்கு மக்களே. பொதுவாக உண்மையாலுமே நல்ல சாப்பாடு. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா காலிஃப்ளவர் எறா தொக்கு வேறு லெவல். அவ்வளோதான் மக்களே, சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நீங்களே பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. டாடா, see you.